விஸ்வரூபம்க்கு ஒரு எதிர்ப்பு வந்தது அப்படின்னா அது மத உணர்வை தூண்டுது பிட்வீன் முஸ்லிம்ஸ் அண்ட் ஹிந்துஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்துட்டு இல்லை நாங்கள் கவர்மெண்ட்டே தடை விதிக்கிறோம். இதில் இன்னொரு பெரிய கொஸ்டினும் வந்தது இதில். ஏன்னா சித்தராமையா அவர்கள் வந்து அந்த இடத்துல போய் சொல்கிறப்போ இல்லைங்க நாங்கள் தடை விதிக்கிறோம் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லும்போது வெதர் ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு மினிஸ்டருக்கு அந்த பவர் இருக்கா, பதில் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு தான் திரும்ப மதியம் ரெண்டரை மணிக்கு ஜட்ஜஸ் உட்கார்றப்போ கமல் தரப்புலேருந்து ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டுச்சு. அதாவது கன்னட சினிமா வர்த்தக ம சபைக்கு என்ன கொடுக்கப்பட்டுச்சோ அதை கொடுத்த உடனே ஜட்ஜஸை இதை பார்த்து நாங்கள் திகைச்சு போகிறோம், எங்கேயுமே இதில் மன்னிப்புன்ற வார்த்தையே இல்லைங்க, சுற்றி வலிச்சு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது, பட் ஆனால் எங்கேயுமே மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையே இதில் கிடையாதே அப்படிங்கிற மாதிரி தான் ஜட்ஜஸும் அங்கே ஃபீல் பண்ணியிருந்தாங்க. அந்த அறிக்கையை பார்த்தப்புறம் ஜட்ஜஸ் திரும்ப கேட்டிருப்பாங்க அந்த இடத்துல, அப்படி என்ன அவருக்கு ஈகோ? இப்போ இங்கே இதுதான் ஒரு இன்டர்பிரேஷனாக மாறுது இந்த இடத்துல. அவர் என்ன சொன்னார், இதுலேருந்து இது வந்ததுன்னு தான் சொன்னார், மற்றது எதுவுமே.
அதான் இதை கூட கேள்வி கேட்குறாங்க. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாரு தமிழ் தான் மூத்த மொழின்றாரு.
ஆமாம், தமிழ் மூத்த மொழி, அது ஏன் கேட்கல?
அமித்ஷா வந்து சமஸ்கிருதத்தை தூக்கி வச்சு பேசும்பொழுது அதை ஏன் கேட்கல, இதுக்கு மட்டும் எப்படி? இப்போ
ஏன்னா இது எப்படி ஆயிடுச்சுன்னா தமிழ் வர்சஸ் ஹிந்தி, தமிழ் வர்சஸ் சமஸ்கிருதம், இப்போ தமிழ் வர்சஸ் கன்னடா. சில வருடங்களுக்கு முன்னாடி மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன், கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன நடந்தது அப்படின்றதுனால. ஓகே, ஒரு பஸ்ஸில் இருந்து இதுல இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இங்க இருந்த மக்கள் அங்கே எவ்வளோ மாட்டிக்கிட்டாங்க. இப்போ மக்கள் எல்லாருக்கும் பயம், அதே மாதிரி திரும்ப வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்துருமோ அப்படிங்கிற அளவுக்கு மக்களுக்கு வந்து இந்த இடத்துல பயமா இருக்கு. இன்னொன்று, இது பெரிய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா மாறிடுமோ? ஏன்னா அன்னைக்கு அவர் ஆடியோ லான்ச்ல பேசுறதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அங்கே தியேட்டர்ஸ்ல வைக்கப்பட்டிருந்த பேனர் எல்லாமே கிழிக்கப்பட்டுச்சு. கர்நாடகாவில் இருக்கவர் தாங்க இந்த மூவியே வந்து தயாரிக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த மூவியே வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் தான் இப்போ இப்போ ஆயிட்டு இருக்கு. பட் ஒரு இஷ்யூ வச்சு அடுத்த இஷ்யூ பண்ணணும் அப்படின்னா அப்போ இனிமேல் கன்னடா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் எந்த வகையிலையும் ஒன்று சேரவே மாட்டாங்கல்ல எந்த விஷயத்துலையுமே.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில வழக்கு விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது இரண்டு மாநிலங்களுக்கு இடைப்பட்ட விவகாரமாக மாறி இருக்கு. கமல்ஹாசன் அவர்கள் அந்த தக் லைஃப் படத்தினுடைய ஃபங்க்ஷன்ல பேசின ஒரு விஷயம், தமிழ் மொழியிலிருந்து கன்னட மொழி பிறந்திருக்கிறது அப்படின்னு அந்த பேசினதை வந்து அங்க இருக்கிற கன்னட மொழி பேசும் மக்களினுடைய உணர்வுகளை புண்படுத்திட்டதாக அங்க இருக்கிற மக்கள் பார்க்கிறாங்க. அங்க இருக்கிற ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் ஒன்று போகுது. அதுல நீதிபதி நிறைய விஷயங்கள் கேட்டிருக்கிறாரு. மன்னிப்பு கேட்கறதுல என்ன உங்களுக்கு ஈகோ அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
ம்
ஏன்னா இவர் வந்து அன்பு, நான் தான் பேசினது தவறா பேசியிருந்தா மன்னிப்பு கேட்கலாம், பேசினது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டதற்கு எதற்கு மன்னிப்பு கேட்கணும்னு இவர் கேட்கிறாரு.
தவறாக புரிந்துக்கணும்.
ஸோ இந்த விஷயங்கள்ல இப்போ வழக்கு பத்தாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதுல போயிட்டு இருக்கிற வாதங்களின் அடிப்படையில நீ வாதங்களை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
ஏன்னா இது ஒரு ஒரு திரும்ப போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்லேருந்து எடுத்த ஒரு விஷயமா தான் இருக்குது அந்த இடத்துல இல்லையா? தக் லைஃப் அப்படின்னும் போது கைண்ட் ஆஃப் மூவிக்கு ஒரு நெகட்டிவ் ப்ரமோஷன் சொல்லலாம். ஏன்னா விஸ்வரூபம்க்கு ஒரு எதிர்ப்பு வந்தது அப்படின்னா அது மத உணர்வை தூண்டுது பிட்வீன் முஸ்லிம்ஸ் அண்ட் ஹிந்துஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்துட்டு இல்லை நாங்கள் கவர்மெண்ட்டே தடை விதிக்கிறோம். இதில் இன்னொரு பெரிய கொஸ்டினும் வந்தது இதில். ஏன்னா சித்தராமையா அவர்கள் வந்து அந்த இடத்துல போய் சொல்கிறப்போ இல்லைங்க நாங்கள் தடை விதிக்கிறோம் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லும்போது வெதர் ஒரு கவர்மெண்ட்டுக்கு ஒரு மினிஸ்டருக்கு அந்த பவர் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்தது. இதை தாண்டி பிஜேபி தரப்புல இருந்தும் நிறைய கண்டனங்கள் வந்தது. அப்புறம் வந்துட்டு ஒரு கர்நாடகாவில் வந்துட்டு ஒரு காவல் நிலையத்தில் கமல் அவர்கள் மீது ஒரு வழக்கும் பதியப்பட்டுச்சு. அந்த இடத்துல ஒரு கம்ப்ளைண்ட்டும் பதியப்பட்டுச்சு. என்னன்னா இவர் வந்து இந்த மாதிரி உணர்வை தூண்டுற மாதிரி நடந்துக்கிறாரு, ரெண்டு மக்களையும் வந்துட்டு லைக் ப்ராப்ளம்ஸ் வருது இதனால அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் ஆச்சு அந்த இடத்துல. அதன் விளைவாக தான் கமல் தரப்புல அந்த Raj Kamal film international C E O Narayanan அவர்களை வச்சு ஒரு ஜூன் ரெண்டாம் தேதி நேற்று வந்துட்டு ஒரு இது ஐ மீன் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க கர்நாடகா ஹைகோர்ட்ல. என்னன்னா இந்த மாதிரி வந்துட்டு Karnataka film chamber of commerce அவங்க வந்துட்டு இதுக்கு இல்லைங்க நாங்கள் வந்து இது வெளியிட மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு நாங்கள் பேன் இதுக்கு விதிக்கிறோம் அப்படின்னும் போது சித்தராமையம் ராமையாவும் அதை உறுதி உறுதிப்படுத்துகிற விதமாக தான் அந்த இடத்துல பேசியிருந்தாரு. ப்ளஸ் இதில் வந்து இன்னொரு இன்னொரு விதமான எதிர்ப்பும் வந்தது. என்னன்னா இவர் அவர் சொன்ன கமல் அங்கே சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தமிழ்ல இருந்து வந்தது தான் வந்து கன்னடா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசியிருப்பார். பேசினதுக்கப்புறம் சிவராஜ்குமாரும் அந்த இடத்துல வந்துட்டு அமைதியாக இருந்ததுனால நீங்க எப்படி அமைதியாக இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டப்பெல்லாம் சிவராஜ்குமாரும் அவர் கமல் கமல் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதமாக தான் அந்த இடத்துல பேசியிருப்பார். இந்த மாதிரி அவர் என்ன தப்பா பேசிட்டாரு, எந்த இடத்துலையும் தரைக்குறைவா வந்து விட்டு பேசல கன்னட மொழியை, இப்படி பேசுற நீங்க எல்லாம் கன்னட மொழிக்காக நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த இடத்துல வந்து அவருமே கேள்விகள் எழுப்பியிருப்பாரு. கமல் அவர்களும் இன்னொரு விஷயம் இங்க சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா
அதான் என்னால வந்து அவரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாரு.
அதற்காக வருந்துகிறேன் தான் சொல்றாரு.
வருந்துகிறேன்.
எந்த இடத்துலயும் மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தை வரவே இல்லை அந்த இடத்துல. ஸோ கமல் அவர்களும் இங்க என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஒரு இந்த மூவியை வந்து யார் வெளியிட்டாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இதை பேன் பண்ற முழு அதிகாரம் இருக்கு இந்த இடத்துல அப்படின்னு Central Board of Film Certification okay அவங்க தான் பேன் பண்ணணும் அப்படின்னா இந்த தக் லைஃப் மூவியை வந்து இங்க பேன் பண்ற மாதிரி இருக்கும், மற்ற யாருக்கும் அதிகாரம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஏன் கோர்ட்டுக்கு போனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூவியை எந்தவித பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா வித் ப்ரொடெக்ஷனோட இந்த மூவியை நாங்கள் வெளியிடுறதுக்கான எங்களுக்கு ஒரு ஆணை வேணும் அப்படின்னு.
அதைத்தான் நீதிபதி சொல்றாரு, ஒரு அசாதாரண சூழல் நிலவரதுனால பாதுகாப்பு கேட்கிறாங்க. ஆனா அந்த அசாதாரண சூழலை உருவாக்குனதே நீங்க தான், அதனால ஒரு மன்னிப்பு கேட்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுதுன்னு கேட்குறாங்க.
லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ. ஆமா ஆமா நேத்தும்
இப்போ நீங்க என்ன ஒரு மொழியியல் வல்லுநரா, ஒரு வரலாற்று ஆய்வாளரா, நீங்க எந்த பேசிஸ்ல அதை சொன்னீங்க அப்படின்னு? அப்போ அங்க இருக்கிற மக்கள் அதை இப்படிதான் புரிஞ்சுக்கிட்டாங்க புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்ல ஒரு அரசியலுக்காக இதை யூஸ் பண்ணிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழுதுது.
ஏன்னா இது எப்படி ஆகுதுன்னா இப்போ கன்னட மொழி அவமதிப்புனே ஆகுது இந்த இடத்துல. ஏன்னா கமல் அவர்களுக்கும் நிறைய பேர் வந்து இங்கே ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க இல்லையா? ஏன்னா கன்னட மொழி வந்து இரண்டாயிரத்தி ஐநூறு பிஜேபி க கன்னடாலேருந்து ஒரு பிஜேபி முக்கிய ஒரு தலைவர் சொல்லும் போது அந்த இடத்துல வந்துட்டு இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான மொழி கன்னட மொழி, ஆறரை கோடி கன்னடர்களோட நீங்கள் வந்து உணர்வை வந்து நீங்கள் அவமதிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது அதுலேருந்து தாண்டி வந்தது தானே தமிழ் அப்படிங்கிற மாதிரி அவர் உயிரே உறவே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. அன்புக்கு மன்னிப்பு தேவையில்லை அப்படின்னும் அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு.
அன்பு மன்னிப்பு கேட்காது அப்படின்னு
மன்னிப்பு கேட்காது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். சொல்லிட்டு வந்து இது எப்படி ஆயிடுச்சுன்னா கன்னட மொழி அவமதிப்புன்ற மாதிரி ஆயிடுச்சு இப்போ ஆக்சுவலி. ஏன்னா கர்நாடகா சினிமா வர்த்தக சபை வந்துட்டு இப்போ அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனில் தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துல கொண்டு வரும்போது தான் இங்கே ஜட்ஜஸ் கேட்ட கேள்வி வந்து எதன் அடிப்படையில் நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்க, கேட்ட மாதிரி நீங்கள் வந்து மொழியின் வல்லுநரா இல்லை வரலாற்று ஆய்வாளரா, இப்படி சொல்கிறதுக்கான என்ன சான்று உங்ககிட்ட இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இது வந்து சமூக நல்லிணக்கத்திற்கும் ஒரு பாதுகாப்புக்கும் ஒரு அமைதியின்மையும் குந்தகத்தையும் விளைவிக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கமல் தரப்புல இருந்து சில மணி நேரத்துல இதுக்கான பதில் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு தான் திரும்ப மதியம் ரெண்டரை மணிக்கு ஜட்ஜஸ் உட்கார்றப்போ கமல் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டுச்சு. அதாவது கன்னட சினிமா வர்த்தக சபைக்கு என்ன கொடுக்கப்பட்டுச்சோ அதை கொடுத்த உடனே ஜட்ஜஸை இதை பார்த்து நாங்கள் திகைச்சு போகிறோம், எங்கேயுமே இதில் மன்னிப்புன்ற வார்த்தையே இல்லைங்க, சுற்றி வலிச்சு ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, பட் ஆனால் எங்கேயுமே மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையே இதில் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் ஜட்ஜஸும் அங்கே ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா கமல் அவர்கள் இங்கே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நான் சொன்னது எதுவும் தவறாக சொல்லலை, ஆனால் எடுத்துக்கொள்ளப்பட்ட விதம் தவறாக எடுத்துக்கொள்ளப்பட்டுருச்சு அந்த இடத்துல. ஓகே, அது எப்படின்னா நான் கரெக்டாக தான் சொன்னேன், நான் அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது, தவறாக எடுத்துக்கிட்டா கன்வே ஆன விஷயம் தவறாச்சுன்னா நான் நான் எடுத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் அதில் இருந்தது. ப்ளஸ் சொன்ன மாதிரி சிவராஜ்குமாருக்காக நான் வருந்துகிறேன்னு சொல்லிட்டு இந்த பத பதற்றத்துக்கு வந்து நான் காரணம் இல்லை, சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கும் வகையில் நான் எதுவும் பேசல, எதுவும் நான் நடந்துக்கல அப்படிங்கிற மாதிரி கமல் திரும்ப சொல்லியிருப்பார். அந்த அறிக்கையை பார்த்தப்புறம் ஜட்ஜஸ் திரும்ப கேட்டிருப்பாங்க அந்த இடத்துல, அப்படி என்ன அவருக்கு ஈகோ, ஒரு மன்னிப்பு கேட்கறதுல அப்படி என்ன அவருக்கு ஈகோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. கேட்டுட்டு இப்போ எப்படின்னா சுச்சுவேஷன் உல்டாயிடுச்சு. கர்நாடகாலேருந்து பேன் பண்ணுறேன் பேன் பண்ணுறேன்னு சொன்ன ஒரு விஷயம் கமல் தரப்புல இருந்தே இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, கர்நாடகாவில் மட்டும் மூவி ரிலீஸை நாங்கள் தள்ளி வைக்கிறோம், நாங்கள் ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு கமல் தரப்புல இருந்தே இப்போ சொல்லப்பட்டுருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் நேத்தோட முடியல, இது உன்னுடைய அடுத்த ஹியரிங் வந்து பத்தாம் தேதி தள்ளி வச்சிருக்காங்க, என்னன்னு டிசைட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி.
பத்தாம் தேதி சொல்லியிருக்காங்க. இப்போ இதுல கேட்கப்பட்ட ஒரு விஷயம் தான், சொல்லப்பட்ட ஒரு விஷயம், இதனோட இந்த பகுதியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ கருத்து சுதந்திரம் அடி அடிப்படையில இது பேசப்பட்டது அப்படின்னு இப்போ கமல் தரப்பு வழக்கறிஞர் சொல்றாரு. இப்போ கருத்து சுதந்திரம் அடிப்படையில வந்து பேசின அந்த வார்த்தைகளுக்கு ஒரு லிமிட் இருக்கு, பேசுற வார்த்தைகளுக்கு ஒரு லிமிட் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஜட்ஜு சொல்றாரு. ஒரு மொழியிலிருந்து இந்த மொழியிலிருந்து இந்த மொழி பிறந்தது அப்படின்னு சொன்னதுன்றது ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு முரண்பாடான ஒரு விஷயமா இல்லை அந்த லிமிட்டை தாண்டின ஒரு விஷயமாக ஆகிடுச்சா? சட்டம் எப்படி இதை பார்க்கும் அப்படிங்கிறதுல?
ஆமாம், ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்குது கான்ஸ்டியூஷனால, right to freedom of speech and expression, தான் நினைக்கிறத சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எல்லா சிட்டிசனுக்கும் அடிப்படை உரி உரி உரிமை இருக்குது அப்படிங்கிற விஷயம். இன்னைக்கு அந்த அதுதான் இருக்கா இல்லையானே தெரியாமல் நிறைய பேர் வந்து இங்கே பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம் இல்லையா?
ம்
நான் வந்து எனக்கு வந்து ரைட் டு ஸ்பீச் இருக்குது எனக்கு, பட் அதை தாண்டி என்னை இது பேசுறதுக்காக அரெஸ்ட் பண்ணுறாங்க, இது பேசுறதுக்காக என் மேலே வழக்கு போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு பரவலாக எல்லாரும், அதாவது ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும் இல்லை ஒரு பப்ளிக் ஸ்பீக்கராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எடுக்கக்கூடிய ஒரு வார்த்தை இதுவாக தான் இருக்குது. எனக்கு கருத்து சுதந்திரம் கிடையாது, இல்லை. ஏன்னா மீடியாவுமே கேட்கக்கூடிய விஷயம் அதுவாக தானே இருக்குது இந்த இடத்துல. இப்போ நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி கேஸே அந்த இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்திரிகையாளர்கள் உள்ள என்ன மாதிரியெல்லாம் வந்தாங்க, எவ்வளோ கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டுச்சு, எங்கள் வேலையே அதுதானே, அதையே முடக்கிற விஷயமா இருக்குது, நிறைய ஒரு நெகட்டிவ் விஷயம் இம்பேக்ட் வந்து அந்த இடத்துல கொடுத்தது இல்லையா? அந்த மாதிரி தான் அது எந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட்டாக இருக்கணும்னா அடுத்தவங்களோட உணர்வையோ அடுத்தவங்களோட ஒரு ஒரு எதுவுமே அடுத்தவங்கள ஒரு உணர்வாக இருக்கட்டும், இல்லை அவங்களோட தனி மனித தனி மனித சார்ந்த விஷயமா இருக்கட்டும், எதையும் ஹர்ட் பண்ணக்கூடிய வகையில் இருக்கக்கூடாது. இப்போ இங்கே இதுதான் ஒரு இன்டர்பிரேட்டேஷனாக மாறுது இந்த இடத்துல. அவர் என்ன சொன்னார், இதுல இருந்து இது வந்ததுன்னு தான் சொன்னார், மற்றது எதுவுமே.
ஆனா இதை கூட கேள்வி கேட்குறாங்க. இப்போ பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாரு தமிழ் தான் மூத்த மொழின்றாரு.
ஆமாம், தமிழ் மூத்த மொழி, அதையே கேட்கல.
அமித்ஷா வந்து சமஸ்கிருதத்தை தூக்கி வச்சு பேசும்பொழுது அதை ஏன் கேட்கல? இதுக்கு மட்டும் எப்படி இப்போ
ஏன்னா இது எப்படி ஆயிடுச்சுன்னா தமிழ் வர்சஸ் ஹிந்தி, தமிழ் வர்சஸ் சமஸ்கிருதம், இப்போ தமிழ் வர்சஸ் கன்னடா. ஏன்னா என்றைக்குமே நமக்கு ப சில வருடங்களுக்கு முன்னாடி மறந்துருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன் கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன நடந்தது அப்படின்றதுனால. ஓகே, ஒரு பஸ்ஸில் இருந்து இதுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இங்கே இருந்த மக்கள் அங்கே எவ்வளோ மாட்டிக்கிட்டாங்க. இப்போ மக்கள் எல்லாருக்கும் பயம், அதே மாதிரி திரும்ப வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்துருமோ அப்படிங்கிற அளவுக்கு மக்களுக்கு வந்து இந்த இடத்துல பயமாக இருக்குது. இன்னொன்று, இது பெரிய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவாக மாறிடுமோ. ஏன்னா அன்றைக்கி அவர் ஆடியோ லான்ச்சில் பேசுறதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அங்கே தேட்டர்ஸில் வைக்கப்பட்டிருந்த பேனர் எல்லாமே கிழிக்கப்பட்டுச்சு அந்த இடத்துல. ஓகே, இன்னொன்று இது இது நம்ம ஒரு ஒரு பேர் ஐஸில் ஒரு லாவெல்லாம் தாண்டி காமனாக நம்ம யோசிக்கும் போதே பார்த்தோன்னா இதுலேருந்து இந்த மொழி வந்துச்சுன்னு சொன்னார், அவ்வளோதானே, இதில் வேற என்ன கொச்சப்படுத்தி பேசினார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு காமன் ஒரு கொஷின் இந்த இடத்துல இருக்கு இல்லையா? அதுதான் விஷயமா இருக்குது இந்த இடத்துல. பட் இதனோட இதனோட அவுட்கம் ரிசல்ட் என்னவா இருக்குன்றதை நம்ம கன்சிடர் பண்ணணும்ல, அதை தான் கோர்ட் இங்கே பார்க்க விரும்புகிறாங்க இந்த இடத்துல. இதனால ஏதாவது பப்ளிக் பீஸ் ஸ்பாயில் ஆயிடுமா, இதனால மக்களுக்கு இடையில வந்துட்டு ஏதாவது ஒரு மொழி உணர்வுனால டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டுன்றதுனால ஏதாவது அங்கே ஒரு பிரிவினை வந்துருமா, ஏதாவது கலவரம் வெடிக்குமா அப்படிங்கிறது தான் இதோட அவுட்கமாக பார்க்குறாங்க அந்த இடத்துல. அதுக்கு என்ன சொல்யூஷன்? ஒரு மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சிருச்சுங்க.
கோர்ட் பார்க்கறது அந்தந்த மாநிலங்கள்ல வாழ்ற அந்த அடுத்த மாநிலத்தோட மக்களினுடைய பாதுகாப்பு என்னவாகும் அப்படிங்கிற ஒரு இதை பார்ப்பாங்க.
கண்டிப்பாக. இப்போ நம்ம ஒரு கண்ட்ரி டு இன்னொரு கண்ட்ரி பார்க்கும்போதே அதெல்லாம் நம்ம யோசிக்கிறோம். இந்த இடத்துல ஏதோ ஒரு வார் வருது, இல்லை இந்த கோவிட் டைம் என்ன வந்தாலுமே அங்கேருந்து இங்கே வர மக்கள் வந்துட்டு எப்படி சேஃபாக போய் சேரணும்ன்ற ஒரு விஷயம், இப்போ டெரரிஸ்ட் அட்டாக் நடந்த விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அதுவாக தானே இருக்குது இந்த இடத்துல. ஸோ இதுலேயும் அதே மாதிரி ஒரு ரூல் தான் அப்ளை செய்யப்பட்டு தான் இந்த விஷயம் இவ்வளோ ஒரு பெருசாக எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு காரணமாக இருக்குது.
சட்டத்தின் பார்வையில் வராது அப்படின்னாலும் ஒரு கேள்வி இது. JANANAYAGAN படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது வந்து பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனம், கேவிஎன் நினைக்கிறேன். ஸோ அவங்க வந்து இப்போ அவங்க ப்ரொடியூஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால இப்போ JANANAYAGAN படத்துக்கும் இப்போ க ஒருவேளை தக் லைஃப் வந்து அந்த இடத்துல மன்னிப்பு இவங்க கேட்குற மாதிரி இல்லை, இருந்தாலும் தக் லைஃப் படத்துக்கு பிரச்சனை வருதுன்னா JANANAYAGAN படத்துக்கு ஃபியூச்சரில் பிரச்சனை வரும்னு இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் பேசுகிறாங்க இல்லையா? இது இது எப்படி எடுத்துக்கிறது?
இது எப்படி ஆகிடும்னா எல்லாம் ஒரு விமர்சனம் பேஸ்ட் ஆக்சுவலி. இப்போ இது எப்படின்னா தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஒருத்தர் மூவி எடுத்து கர்நாடகாவில் போய் ரிலீஸ் பண்ணுற ஒரு விஷயம், அங்கே கர்நா கர்நாடகாவில் இருக்கவர் தாங்க இந்த மூவியே வந்து தயாரிக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த மூவியே வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி கொஷின்ஸ் தான் இப்போ இப்போ ஆயிட்டு இருக்கு. பட் ஒரு இஷ்யூ வச்சு அடுத்த இஷ்யூ பண்ணணும் அப்படின்னா அப்போ இனிமேல் கன்னடா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியும் எந்த வகையிலையும் ஒன்று சேரவே மாட்டாங்கல்ல எந்த விஷயத்துலையுமே. ஸோ அது மக்களுக்கு எப்படின்னா அடுத்தது என்ன பேசலாம் என்ன பேசலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். திரும்ப சொன்ன மாதிரி இது இது ஒரு பேச்சாதான் இருக்குமே தவிர்த்து இது எந்த அளவுக்கு வந்து நிஜமாவே அஃபெக்ட் பண்ண போதா அப்படிங்கிறது எல்லாமே which is not a standard form அந்த இடத்துல.
பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காணலாம் அப்படிங்கிறது தான் எஸ்.
அப்படியும் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இதில் என்ன நடக்குது அப்படின்னு.
கண்டிப்பா.
தற்போது வரைக்கும் சில வழக்குகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.